ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே தமிழ் மினிஸ்டர் கிட்டலாம் பேசுனதுனால போலீஸ்காரங்களும் தமிழோட ஒய்ஃப் சரஸ்வதி மேலே தான் முழு தப்பு இருக்குன்ற ஆங்கிள் மட்டுமே யோசிக்காம மேக்னாவோட உயிருக்கு யாராலெல்லாம் ஆபத்து வரலான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது தான் அவங்களோட மாமாவோட ஞாபகம் வருது. உடனே போலீஸ்காரங்களும் கலிவர்தன் இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, மேக்னா இறந்த அடுத்த நாளே கலிவர்தன் மேக்னாவோட சொத்து எல்லாத்தையுமே அவங்களோட பேர்ல மாத்துறதுக்காக நிறைய ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்கன்ற விஷயமும், அது மட்டும் இல்லாம இப்பெல்லாம் அடிக்கடி கலிவர்தன் அர்ஜுன் கூடயும் அர்ஜுனோட மாமா கூடயுமே சேர்ந்து நிறைய இடத்துக்கு போயிட்டு வரதை பார்த்து நிறைய பேர் சொன்னதுனால உடனடியா தமிழை கூப்பிட்டு அர்ஜுனை பத்தின நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தமிழ் இதுக்கு முன்னாடி அர்ஜுன் அவங்களோட ஃபேமிலிக்கு என்னென்ன பண்ணாங்கன்ற விஷயத்தை எல்லாத்தையுமே போலீஸ்காரங்க கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட போலீஸ்காரங்களும் செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஏங்க இவ்வளவு பெரிய ஃப்ராட் வேலை பண்ணிருக்காங்க, ஆனா நீங்க எதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் கூட ரைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் தமிழோட தங்கச்சியை அர்ஜுன் பிளான் போட்டு கல்யாணம் பண்ண விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதுல நிறைய க்ளூ கிடைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் அர்ஜுனுக்கு எதிரான ஆதாரம் ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு கொலை நடந்த இடத்துல என்னென்ன ஆதாரங்கள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வர சொல்லி நிறைய போலீஸ்காரங்களை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அங்க போன போலீஸ்காரங்களும் கரெக்டா ஒரு கண்ணாடி துண்டு செதறி இருக்கிறத பார்த்துட்டு அதை ஆதாரமா எடுத்துட்டு வந்து போலீஸ்காரங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த போலீஸ்காரங்களும் அதை செக் பண்ணிக்கிட்டு இது ஒரு நல்ல ஆதாரமா இருக்கும், ஒண்ணு கொலைகாரங்க இந்த கண்ணாடியை போட்டிருக்கணும், அப்படி இல்லைன்னா கொலை பண்ணவங்க பக்கத்துல இருந்தவங்க இந்த கண்ணாடியை போட்டிருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை கரெக்டா ஆதாரமா எடுத்து வைக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆதாரம் இருக்குன்றத கலிவர்தன் எப்படியோ அவங்களோட ஆளுங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு அர்ஜுனோட மாமாவோட கண்ணாடி தான் போலீஸ்காரங்க கையில மாட்டிருக்கு, ஒருவேளை அதை மட்டும் போலீஸ்காரங்க செக் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த அர்ஜுன் ஃபர்ஸ்ட் மாட்டுவான், அந்த அர்ஜுன் மட்டும் மாட்டிட்டான் கண்டிப்பா நம்மளதான் போட்டு கொடுப்பான், ஏன்னா அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவனுக்கு கம்மியான தண்டனை கிடைக்கும்னா கண்டிப்பா யாரை வேணாலும் அவன் மாட்டி விடுவான்னு சொல்லிட்டு அர்ஜுனை எப்படியாவது அவங்களோட வழியில இருந்து தூக்கணுன்றதுக்காக அர்ஜுனுக்கும் அர்ஜுனோட மாமாவுக்கும் ஏதாவது பிரச்சனை நடக்கணுன்றதுக்காக அர்ஜுனுக்கு கால் பண்ணி அர்ஜுனோட மாமா சிக்கிக்க போறாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே அர்ஜுனும் அவங்களோட மாமா எப்படியாவது மாட்டிக்காம இருக்கணும், அப்படி இல்லைன்னா தான் மாட்டிப்போன்ற பயத்திலேயே அவங்க மாமா கிட்ட போயிட்டு ரொம்பவே பதட்டமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த பக்கமா போன ராகினியும் அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பனா மேக்னாவை கொன்னது நம்மளோட புருஷன் அர்ஜுன் தானா, இவ்வளவு நாளா இந்த கொலகாரன் கூடயா நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம், அது மட்டும் இல்லாம இப்போ நிற மாச கர்ப்பிணியா சரஸ்வதி இருக்கிறது தெரிஞ்சு கூட அவங்கள போய் இந்த விஷயத்துல மாட்டி விட்டுருக்காங்களே, இவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட அர்ஜுன் கிட்ட போயிட்டு அர்ஜுனோட சட்டையை பிடிச்சு உன்னை எவ்வளவு நம்பினேன், ஆனா நீ என்னை இப்படி ஏமாத்திட்டியேன்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுனோ எங் ராகினி சரஸ்வதியை காப்பாத்துறதுக்காக நம்மளையும் நம்மளோட மாமாவையும் மாட்டி விட்டுருவாளோன்ற பயத்திலேயே ராகினி கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராகினி கிட்ட எப்பவும் போலயே சென்டிமெண்டா பேசுற மாதிரி இது எல்லாமே நான் உனக்காகவும் நம்மளோட குழந்தைக்காகவும் தான் செஞ்சேன், தயவு செஞ்சு என்ன போலீஸ்ல மாட்டி விட்டுறாதன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ராகினியோ அர்ஜுனோட உண்மையான முகம் தெரிஞ்சனால இதுக்கப்புறமும் இவன் கூட நம்ம வாழ்ந்தா நம்மளோட உயிருக்கு தான் ஆபத்துன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீ குற்றவாளியா இருக்க, ரொம்ப பெரிய குற்றத்தை வேற பண்ணிருக்கே, அதனால நீ கண்டிப்பா ஜெயிலுக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரத்தோட பேசிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. ஆனா அர்ஜுனோ ராகினியை எப்படியாவது ராகினியோட கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. ஆனாலும் ராகினி விடாப்பிடியா இருக்க அர்ஜுன் ராகினியை கீழே தள்ளி விட்டுறாங்க. அதனால ராகினியோ தலையில அடிபட்டு அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதனால பதறி போன அர்ஜுன் அவங்களோட அம்மாவையும் அக்காவையும் கூப்பிடுறதுக்காக அங்கிருந்து போறாங்க. ஆனா ராகினி கரெக்டா அங்க அர்ஜுன் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட மாமா கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு ஒரு வழியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தன்னோட புருஷன் அர்ஜுன் தான்ற விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மேக்னாவை கொலை பண்ணதும் அவங்க தான். ஆனா யாரோ சொல்லிதான் அவங்க பண்ணிருக்காங்க. அது யாருன்னு எனக்கு தெரியல. நீங்க அர்ஜுனை மட்டும் கைது பண்ணி விசாரிச்சீங்கன்னா அவங்க யாருன்றதை நீங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே போலீஸ்காரங்களும் அர்ஜுனை அரெஸ்ட் பண்றதுக்காக போறாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட அர்ஜுனும் போலீஸ் கிட்ட இருந்து தலைமறைவாயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே அவங்க செட் பண்ணிருக்க ஆள் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட கலிவர்தனும் இதுக்கு மேலேயும் அந்த அர்ஜுன் உயிரோட இருந்தா தனக்கு தான் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அந்த அர்ஜுனை கொலை பண்றதுக்காக நிறைய அடியாட்களை அரேஞ்ச் பண்ணி அர்ஜுனை பார்த்த உடனேயே கொல்ல சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. உடனே அந்த அடியாட்களும் அர்ஜுன் எங்கன்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்ச தமிழுமே சரஸ்வதி கிட்ட எல்லா உண்மையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுனால கலிவர்தன் கண்டிப்பா அர்ஜுனோட உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடி நம்ம முதல்ல அர்ஜுனை கண்டுபிடிச்சு எப்படியாவது சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அர்ஜுனை தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமச்சியுமே தமிழோட சேர்ந்து அர்ஜுனை தேடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் சரஸ்வதியை பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணனால அவங்க ஜெயில உட்காந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அர்ஜுனோ தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும்ன்றதுக்காக வேற ஊருக்கு தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அர்ஜுன் யார் கையில தான் மாட்டிக்க போறாங்க? அர்ஜுனோட உயிருக்கு யாரால ஆபத்து வரப்போது? தமிழ் அர்ஜுனை எப்படியாவது காப்பாத்தி கோர்ட்ல ஒப்படைச்சு நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் கலிவர்தன் தான்றதை கண்டுபிடிச்சு எப்படியாவது சரஸ்வதியை வெளியே கொண்டு வருவாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.